தமிழகத்துல தூத்துக்குடி மாவட்டத்துல அந்த குலசை கோயில் அமைந்திருக்குது. அங்கு நடைபெறக்கூடிய தசரா விழா தமிழ்நாட்டின் ஆன்மீக சிறப்பை வெளிப்படுத்துகின்றன. புராண கதையின்படி முத்தாரம்மன் அம்பிகை தேவியின் அவதாரமாக கருதப்படுகிறது. தேவியின் அருளால் அசுரர்களை அழித்து உலகிற்கு அமைதி தரும் சக்தியாக முத்தாரம்மன் தோன்றினாள். முன்பு குலசேகர பாண்டியன் எனும் மன்னன் இந்த பகுதியில் ஆட்சி செய்தார். அவருடைய பெருமையால் அந்த ஊருக்கு குலசேகரப்பட்டினம் என்ற பெயர் வந்தது. அந்த ஊர்ல தான் அம்மன் தன்னை வெளிப்படுத்தியதால் மக்கள் பக்தியுடன் வழிபடத் தொடங்கினார். முத்து போன்ற ஒளி வீசும் தாயார் என்பதால் அவள் முத்தாரம்மன் என்று அழைக்கப்பட்டாள். தேவியின் அருளால் உருவான முத்தாரம்மன் எப்போதும் தன் பக்தர்களை காத்து அவர்களின் துன்பங்களை போக்குபவளாக விளங்குகிறாள். வரலாற்றில் குறிப்பிடுவது போல கடலோர கிராமங்களில் வாழ்ந்த மீனவர்களுக்கு தெய்வமாக இருந்து அவர்களின் வாழ்வாதாரமான கடல் பயணங்களில் பாதுகாப்பு அளித்தாள். மீனவர்கள் கடலுக்கு போகும் முன் முத்தாரம்மனே எங்கள் படகை காப்பாற்று என்று மனதார நினைத்து வணங்கினால் எத்தனை கடுமையான புயல் வந்தாலும் அவர்கள் பாதுகாப்பாக திரும்புவார்கள் என்று சொல்லப்படுகிறது. முத்தாரம்மன் கோவிலில் நடைபெறும் தசரா விழா உலக புகழ் பெற்றது. அங்கு அம்மன் மகிஷாசுரன் என்ற அசுரனை அழித்து கொண்ட பெருவிழா நடத்துவது போல பத்து நாட்கள் நாடக தோற்றத்தில் விழா நடைபெறும். பக்தர்கள் அந்த நாட்களில் பலரும் காவடி எடுத்து விரதமிருந்து வேடமணிந்து வழிபாடு செய்கிறார்கள். கடவுளின் உருவாக ஒருவர், மற்றொருவர் சாமியாராக அணிந்து செல்வது அங்கே சாதாரணம். அதிலும் முக்கியமானது, பக்தர்கள் வேடம் எடுத்த அந்த காலத்துல தாங்கள் அடையாளம் மறந்து முழுவதும் அம்மனின் சேவகராக வாழ்வது. இதன் மூலம் அவர்கள் தங்கள் மனதில் உள்ள பாவங்களை நீக்கி அம்மனின் அருளை பெறுவதாக நம்புகிறார்கள். முத்தாரம்மன் தசரா விழாவின் சிறப்பு என்னன்னா, மதம், சாதி, மொழி என எந்த விதமான வேறுபாடுகளும் அங்கு கிடையாது. இந்த திருவிழாவில் இந்துக்கள் மட்டுமல்ல, முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் கூட பங்கேற்கிறார். அந்த ஒற்றுமை அம்மன் அனைவருக்கும் பொது தாய் என்ற உண்மையை எடுத்து காட்டுகிறது. பக்தர்கள் நம்புவதுபடி அம்மனிடம் சரணமடைந்தவர்களுக்கு எந்த துன்பமும் நீடிக்காது. கடலிலிருந்து மீனவர்கள் பாதுகாப்பாக வருவது, நோயாளிகள் குணமடைவது, மன அழுத்தத்தில் இருக்கும் மக்கள் அமைதி பெறுவது என பல அனுபவங்களை பக்தர்கள் கூறுகின்றனர். தசரா காலத்துல கோடிக்கணக்கான மக்கள் குலசைக்கு வருகின்றனர். கிராமம் முழுவதும் ஒரு சிறிய நகரமாக மாறி வியாபாரம், கலாச்சாரம், கலை, இசை அனைத்தும் இணைந்து மக்களின் வாழ்க்கையை உற்சாகமாக்குகின்றன. பெரும்பான்மையான பக்தர்கள் நாடகம், கலைவேடம், வில்லுப்பாட்டு, ஓவியங்கள் அம்மனின் மகத்துவத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இது ஒரு மத விழாவாக மட்டுமல்ல, தமிழின் கலை பண்பாட்டு பாரம்பரியத்தை உயிர்ப்பிக்கும் நிகழ்வாக உள்ளது. முத்தாரம்மன் வழிபாடு மனிதன் தன் அகங்காரத்தை விட்டு எளிமையுடன் தெய்வத்திடம் சரணாகதி செய்ய வேண்டும் என்பதை காட்டுகிறது. அவளிடம் சரணடைந்தால் வாழ்க்கையில் உள்ள தடைகள் அகலும், வளமும் அமைதியும் பெருகும் என்ற நம்பிக்கையை இந்த வழிபாட்டின் மக்கள் நம்புகின்றனர். குலசை முத்தாரம்மன் வரலாறு என்பது ஒரு தெய்வ கதை மட்டுமல்ல, அது பக்தி, தியாகம், ஒற்றுமை, பண்பாடு அனைத்தையும் உள்ளடக்கியது. முத்து போல ஜொலிக்கும் அருளால் உலகம் முழுவதும் இருந்து பக்தர்களை
ஈர்த்து கொண்டிருக்கும் இந்த தாயார் அம்மா என்ற சொற்சின்னத்தில் வாழும் அன்பின் உருவமே. அதனால்தான் குலசை முத்தாரம்மன் தசரா விழா இன்றும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் பெரும் ஆன்மீக விழாவாக விளங்குகிறது.